Asia cup ஃபைனலில் கப்பை அடித்த இந்தியா கப்பை அடிச்சுது, ஆனால் கப்பை கையில் எடுக்கல. கப்பை வாங்காமையே ஃபேக்காக கப் இல்லாத மாதிரி அப்படியே நடந்து நடந்து ஒரு போக டீம்மேட்ஸ்லாம் குதிக்கணும் ஒரு செலிப்ரேஷன் நடந்துச்சு. இது ஆன்லைனில் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. Asia Cup 2025 India Pakistan tension அதிகமாயிட்டே போயிட்டு இருந்துச்சு. மேட்சுக்கு மேட்ச் ரொம்ப அதிகமாயிட்டே போயிட்டு இருந்துச்சு, அதை நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த ஃபைனல்ஸ் நடந்த இந்த விஷயம் சரியா, யார் மேலே தப்பு, என்ன நடந்துச்சு ஃபைனல்ஸில் அப்படின்ற சில விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறோம். Boys and girls, my dear buddies, hi from Bala. இந்திய டீம் என்ன பண்றாங்க அப்படின்னா, கப்பை அடிச்சதுக்கு அப்புறமா, ஐ மீன் மேட்சை ஜெயிச்சதுக்கு அப்புறமா நேராக கிரவுண்ட்லேயே அப்படியே ஸ்டே பண்றாங்க. பாகிஸ்தான் பிளேயர்ஸ் அப்படியே அந்த பக்கம் நவுந்து போயிட்டாங்க. எப்படி ஹேண்ட் ஷேக் கிடையாதுன்றது ரெண்டு டீமுக்கும் தெரியும் இல்லையா? இப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம இந்திய டீம் கேப்டன் இருந்து ஆரம்பிச்சு பிளேயர்ஸ்லாம் அப்படியே ஃபீல்ட்லேயே ஸ்டே பண்றாங்க. அங்கே ஏதோ ஒரு சின்ன இது இருக்குது. சரி, நம்ம அந்த போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன் செரமனிலாம் ரெடி ஆகுறாங்க போல, player of the match, player of the series சொல்ல போறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு சைடு இந்த ஜேர்னலிஸ்டுங்க கிட்ட வந்துட்டு கப் அடிச்ச டீம்லேருந்து ஒவ்வொரு பிளேயர்ஸாக இவங்கெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு சைடு போயிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த ப்ரெசன்டேஷன் செரிமனிங்கிறது டிலே ஆகிக்கிட்டே போகுது. எப்பவுமே வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம், சரி ஃபைனல்ஸாக நிறைய அவார்டு இருக்கும், நிறைய பேர் வரணும், டிக்னிட்டரிஸ் வெயிட் பண்ணுவாங்க. அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரங்கிறதே பெரிய விஷயம். ஒரு மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா எப்படியோ அது நடந்துரும். Welcome to the presentation ceremony of India versus Pakistan Asia Cup final அப்படின்னா பேச ஆரம்பிச்சிருவாங்க யாராவது. இது எங்க போகுது அப்படின்னா, கால் மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் கிட்ட இது டிலே ஆகுது. அப்போ இங்கே என்ன தெரிய வருதுன்னா, நிறைய பேருக்கு விஷயம் புரியலை. அங்கே உள்ள கிரவுண்டில் இருந்தவங்களே வெயிட் பண்ணுறாங்க. இதை பற்றி கோவமா ரவிசாஸ்திரி அவர்களே பேசியிருந்தாரு. இது வந்து அட்டர் நான்சென்ஸ், இப்படி நாங்கள் இவ்வளோ நேரம் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படி இப்படின்னு அவரும் கோவப்பட்டார். இப்போ இதில் என்ன நடக்குதுன்னா, இந்திய டீம் முடிவு பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து கப்பை யார்கிட்ட இருந்து வாங்கணும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சிலுடைய சேர்மேன் அவர்கள் தான் கொடுப்பாரு. ஓ, அவர் ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சிலுடைய சேர்மேன் மட்டும் கிடையாது, பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுடைய சேர்மேன். அப்போ அவருடைய கையிலிருந்து நாங்கள் இந்த கப்பை வாங்க மாட்டோம்னு இந்திய டீம் தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதுக்கு இவங்களுக்கு நடுவில் ஒரு பேச்சுவார்த்தைகள் போக, என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்கன்னு சொல்ல, இல்லைங்க நாங்கள் வாங்க மாட்டோங்க, கப்பை வந்துட்டு நாங்கள் அவர் கையை வாங்குறதால எங்களுக்கு அப்படிப்பட்ட கப்பே தேவையில்லை அப்படின்னு நம்ம இந்தியன் டீம் சொன்னதாகவும், அப்போ நாங்கள் அவரை தான் டிக்னிட்ரியாக வச்சிருக்கிறோம், அவர் தான் வந்து கொடுப்பார். இப்போ வந்து ஏசிசியோடைய சேர்மேன் ஜேஷாவாக இருந்தால் ஜேஷா வருவார், இவராக இருந்தால் இவர், யார் சேர்மேனோ அவர் கொடுக்குற மாதிரி தானே எப்பவும் பிளான் பண்ணுவோம்னு சொல்ல, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் அவர் கையிலேருந்து வாங்க மாட்டோம் அப்படின்னு இந்தியா சொல்லிடுச்சு. இந்த பேச்சுவார்த்தைகள் போகும்போது கிட்டத்தட்ட 20 நிமிஷமா இந்த நக்வி அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தான் சேர்மேன் மற்றும் ACC chairman ஆகிய நக்விங்கிறவர் கிரவுண்ட்ல நின்றுட்டு இருக்கிறார். என்ன இது, அந்த போடியம் வச்சிருப்பாங்க, அந்த போடியம் மேலே நின்றுருக்கிறார். எங்கடா எவனுங்களை காணோம், எவனையும் காணோம், எவனையும் காணோம், அப்படியே பார்த்துட்டே இருக்கிறார். இது நடக்கிற மாதிரி தெரியல, ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. இந்தியன் பிளேயர்ஸ்லாம் அங்கே ஜாலியாக உட்காந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு இவர் டென்ஷன் ஆயிட்டாப்ல அப்படின்னா, டக்குன்னு வந்து கப்பை எடுத்துன்னு ஒரு பாட்டு போயிட்டார். அப்படியே வர்றா அந்த கப்பை வாடா போலாம் அப்படின்னு டக்க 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 டக்குன்னு ஒரு எஞ்சி கிளம்பி போயிட்டார். இவர் போன உடனே அங்கே இந்தியன் பிளேயர்ஸ் கூலாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த டென்ஷன் இன்னும் அதிகமாக பில்டப் ஆக ஆக கொஞ்சம் நேரம் கழிச்சு மறுபடியும் ஒரு செட்டில்மெண்ட்ல வராங்க. பிளான் பிக்கு போகிறாங்க. இதுதான் முடிவா அப்படின்னா அங்கே தான் இல்லை. இந்த பிளான் பி என்ன அப்படின்னா, சரிங்க இந்த எமிரேட்ஸோடைய இவர் இருக்கிறாரு, அவர் இருக்கிறாரு, அவர் கொடுப்பாரு உங்களுக்கு அப்படின்லாம் சொல்லி இவங்களும் ஏதோ பேசுறாங்க. அது வந்து நடைமுறைக்கு வருமா அப்படின்னு சொல்லி பேசி அவங்க மூலமா நீங்க கப்பு வாங்க, நீங்க இவர் கையில வாங்க வேணாம்லாம் பேசி டிக்னிட்டரிஸ் டென்ஷன்ல இருந்து கூல் பண்ணி அப்படி இப்படிலாம் ரெடி பண்ணி திரும்ப கூட்டு வந்து நிக்க வச்சுட்டாங்க. நிக்க வச்சதுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா, இங்க பாகிஸ்தான் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து கையில இருந்து அவார்டை வாங்குறதுக்காக வராங்க. அப்ப வாங்க வரும்போது haris rauf முக்கியமா வரும்போது இந்த 6-0லாம் காட்டினார் இல்லையா, haris rauf மேல இருக்கிற காண்டில் ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னா, இதோ ஒன்று சொல்லிடுறேன், ஒரு பாயிண்ட் மறந்துட்டேன் ஆரம்பத்துல சொல்ல. பாகிஸ்தான் ரசிகர்கள்லாம் தோத்து போன கவலையிலையும் அப்பா இவங்க வச்சு செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே போயிட்டாங்க. அவங்க யாரும் கிரவுண்ட்லேயே இல்லை. வெறும் ஒரே ஒரு செக்மெண்ட், இந்த ரவுண்டாக இருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்டேடியத்தில் ஒரு எட்ஜில் மட்டும் இந்தியன் ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குல்ல, அதுக்கு மேலே கூடிய அந்த இடத்துல மட்டும் ஒரு ஸ்டாண்டில் ஒரு ஒரு 200 பேர் என்னமோ இந்தியன் ஃபேன்ஸ் மட்டும் நிற்கிறாங்க, இந்தியன் சப்போர்ட்டர்ஸ் இவ்வளோதான். இப்போ இவங்களோட சவுண்டு மட்டும் தான் கிரவுண்ட்லேயே உங்களுக்கு கேட்கும். அப்போ haris rauf அந்த இதை வந்து வாங்க வரும்போது ஃபுல்லாக ஒரே சவுண்டு, கோலி கோலி கோலி. ஏன்னா கோலி எங்கடா இங்கே வந்தார், நான் தானடா வரேன்னு சொல்லி ஹாரிஸ் ராஃப்க்கு காண்டாயிடுச்சு. விராட் கோலி வந்து ஹாரிஸ் ராஃபோட பால்ல 2022 T20 world கப்பில் அடிச்சாரு பாருங்க ஒரு 6, அதுதான் வின்னிங்க்கான ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக இருந்துச்சு. அதனால எப்பவுமே இவர் வந்தாலே இந்த கோலின்னு கத்துறது மேட்சுக்கு மேட்ச் வச்சுக்கிறேன்றாங்க, கோலி கோலின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. haris rauf அப்படியே சரி ரைட் ஓகேன்ற இந்த டிக்னிட்டரிஸ்லாம் அப்படியே பார்க்குறாங்க மேலே மேலே அந்த இதை என்னடா அங்கே வந்து கத்திக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்படி பார்க்குறாங்க. அதெல்லாம் தெரியுது நல்லாவே. அடுத்து நம்ம கேப்டன் வராரு பாகிஸ்தான்ல இருந்து, சல்மான் அலி அகா கான் அவர் வராப்புல. இந்த சல்மான் உள்ள வந்தோடனே என்ன பண்ணிட்டாங்க, ரசிகர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஊன்னு சவுண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவருடைய அந்த செக்கை வாங்கிட்டு அவர் அந்த இது கொடுப்பாங்க இல்லையா, அதை வாங்கிட்டு அந்த ஃபெலிசிட்டேஷன் அந்த ரன்னர்ஸ் அப்ன்றதுக்காக அவங்க கொடுத்ததை வாங்கிட்டு வந்து வீசுறாரு. அப்படியே அந்த கடுப்புல ஒரு சாலக்குன்னு அப்படி வீசிட்டு அவர் பாட்டு நடந்து போறாப்புல, அது கவர் ஆயிருது. ஸோ அப்போ வந்து இந்த இந்தியன் ஃபேன்ஸ் இங்கே பண்ணக்கூடியது அவங்களை ட்ரிகர் பண்ணுதுங்கிறது இங்கேயும் கேப்சர் ஆகுது. நெக்ஸ்ட் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த இந்தியன் பிளேயர்ஸு அந்த எமிரேட்ஸ்லேருந்து யாரோ ஒருத்தர் அந்த அவங்க இவங்க அவங்கெல்லாம் சொன்னீங்களா, அவங்ககிட்டையும் நாங்கள் வாங்க மாட்டோம்னு இவங்க சொன்னாங்களா என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அவங்க மூலமாக வாங்கலை. அவங்க ஏசிசி என்னன்னா என் கையில் வாங்கலை, அவர் கையில் வாங்குறதுக்கு ஓகே சொல்லுவாங்களா, அப்படிப்பட்ட கப்பை வேணாம் தூக்கி அங்கே வச்சது வச்சதாவே இருக்கட்டா, கப்பே இங்கே வரக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து ஒரு முடிவு எடுத்துருக்காங்க என்னமோ. இந்த கப்பு இந்த இதுக்கப்புறமா இந்தியா கிட்ட போகவே இல்லை, வெறும் இந்த இது மட்டுமே ஒரு சைடு போயிட்டு இருக்குது. இந்திய பிளேயர்ஸ்லாம் கிரவுண்டில் அந்த இடத்துல அப்படியே உக்காந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் என்னடா படுத்துட்டு இருக்கிறாரு, குப்புற படுத்துட்டு, இந்த செந்தில் ஒரு படத்துல குப்புற படுத்து இப்படி இப்படி பண்ணிட்டு வராங்க, அந்த மாதிரி ஏதோ படுத்துட்டு ஒருத்தர் விளையாடிட்டு இருக்கிறாரு. ஒருத்தர் என்னன்னா அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட்டை பேசிட்டு இருக்காரு. இப்படியே ஒவ்வொரு பிளேயர்ஸும் ஃபோன் நோண்டிட்டு இருக்காங்க. அங்கே பிரசன்டேஷன் ஒரு இடத்துல நடக்குது. இவங்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி நின்று கிரவுண்ட்ல புள்ள புடிங்கிற வேணும்னே, அதாவது அவங்க ஒருத்தவங்களோட பாடி லாங்குவேஜ் நமக்கு தெரிஞ்சிரும்ல, அவங்கள வந்து வேணும்னே காண்டேத்துக்காகவே நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, நீ நடத்துற ஒரு பிரசன்டேஷன் செரமனி போடா அந்த பக்கம் அப்படின்னு ஒரு மரியாதையே இல்லாமல் நம்ம வேணும்னே இப்படி இப்படி கையை வச்சுட்டு உட்கார்றது, இப்படி உட்கார்றது, அந்த மாதிரிலாம் பண்றாங்க நம்முடைய இந்திய வீரர்கள். அது வந்து நல்லா கேப்சர் ஆகுது. அப்போ இதெல்லாம் பார்த்து இன்னும் ட்ரிகர் ஆனவங்க அந்த பாகிஸ்தான் பிளேயர்ஸ்க்கு எல்லாத்தையும் கொடுத்து முடிச்ச உடனே வேகமாக அந்த நக்விங்கிறவர் ஏன் கிடுக்கிடுன்னு ஓடி போயிடுறாரு. அவர் பின்னாடியே மற்றவங்களாம் அந்த வழி வகுத்து அப்படியே ஓடி போய் கிளம்பி போயிடுறாங்க. இதுதான் நடந்துச்சு. இப்போ இதுக்கப்புறம் அந்த போடியம்லாம் கிளியர் ஆகி போனதுக்கப்புறம் இவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் படி என்னன்னா, அவங்கள வச்சு நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணி முடிச்சு அனுப்பிடுங்க சார், இந்திய பிளேயர்ஸ் நாங்கள் எங்களோட பார்த்துக்குறோம், என்ன பண்ணுவீங்க, நாங்கள் வின்னிங் போஸ்ட் கொடுக்குறோம், எதை வச்சு கொடுப்பீங்க, கப்பே எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அதுக்காக நாங்கள் கப்பெல்லாம் போஸ்ட் கொடுக்குறோமா, இல்லாத கப்பை இருக்கிற மாதிரி நாங்கள் காட்டுவோம் சொல்லி அப்படியே சூரியகுமார் வந்துட்டு நம்ம கிட்ட கப்பு கொடுக்கலையாண்டா அவனுங்க வாடா அப்படின்னு நக்கல் அடிக்கிற மாதிரி ஒரு கப்பே இல்லாமல் இப்படி வராரு. இவங்களும் வந்து அப்படியே எல்லாரும் அந்த இது ரோஹித் சர்மா கப்பை கொண்டு வந்தார் பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம மெஸ்ஸியோடைய அந்த இதை இவங்கெல்லாம் ரீக்ரியேட் பண்ணுறாங்க பாருங்க, அந்த ஃபுட்பாலில் நடக்கிற அந்த செலிப்ரேஷன், அதே மாதிரி ஒரு கப்பை கொண்டு வந்து நடக்கிற மாதிரி நடந்து வராரு. கப்பே இல்லாமல் இங்கே இவங்கெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதுதான் நடந்திருக்கு. அப்போ இது சரியா தவறான்ற ஒரு விஷயம் இருக்குது. கிரிக்கெட் அப்படின்றத நம்மளாம் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டே வரோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களில் பல பேர் ஏரியாவில் கிரிக்கெட் ஆடுவீங்க, தெருவில் கிரிக்கெட் ஆடுவீங்க. உங்களுடைய அடுத்த லெவல் ஆஃப் கிரிக்கெட்டை கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக போகிறதுக்காக கிரவுண்டில் வந்து டீமுக்கு டீமுக்கு மேட்ச் போட்டு ஆடுவீங்க. நல்லா கார்டெல்லாம் போட்டு நல்லா இதெல்லாம் யூனிஃபார்ம்லாம் மாட்டி கிரிக்கெட் ஆடுவீங்க. இப்படி ஒவ்வொரு லெவல் ஆஃப் கிரிக்கெட் நீங்களாம் ஆடிட்டு இருப்பீங்க. இல்லை ஒருவேளை நீங்களாம் தமிழ்நாடுல வந்து அடுத்தடுத்த டிவிஷன் கிரிக்கெட்லாம் ஆடுறவங்க கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். நீங்கள் சொல்லுங்க, இது ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பா? அரசியல் என்ன வேணா இருந்துட்டு போட்டோம், இந்தியா பாகிஸ்தான் சண்டை பிரச்சனை வார் என்ன வேணா இருந்துட்டு போட்டோம், ரெண்டே ரெண்டு தான் இங்கே, ஒன்னே ஒன்று தான். பிடிச்சா விளாடணும், இல்லைன்னா விளாடாம போயிடணும். 1984 ஆரம்பித்த Asia cup 1986 ரெண்டாவது எடிஷன் விளையாடும் போது இந்தியா அதில் விளையாடலை. காரணம் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் அப்போ இருந்த பிரச்சனை. 1990 அதுக்கு அடுத்த எடிஷன் ஒரு கேப்புக்கு அப்புறம் வருது, அந்த எடிஷன்ல ஸ்ரீலங்கா விளையாடலை. சேம் இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு இருக்கிற பிரச்சனை. 1994 அடுத்த எடிஷன் அது நடக்கவே இல்லை. காரணம் திரும்பவும் இந்த இந்தியா பாகிஸ்தான் நடுவில் இருக்கிற பிரச்சனை, இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு இருக்கிற பிரச்சனை இருக்கிறதே. அப்போ 4 டீம் தான், நாலாவதா பங்களாதேஷ் இருக்கும். இதுல வந்துட்டு 3 நாடுகளுக்கு நடுவில் இங்கே பிரச்சனை, 2 2 2 2ன்னு போகுது. இதுல என்ன நடக்குதுன்னு சொல்லி 94 இந்த டோர்னமெண்ட் நடக்கவே இல்லை. இதுல ஏதாவது ஒன்று பண்ணிருக்கணும். இப்போ இந்த கிரிக்கெட்டுங்கிறது கிரிக்கெட்டா மட்டும் இல்லாம வணிகமா மாறிய காரணத்தினால, வணிகம் அதிகமா பல கோடிகள் புரளக்கூடிய ஒரு இடமா மாறிய காரணத்தினால, ஐயா இந்தியா நீங்க வரல அப்படின்னா இந்த டோர்னமெண்ட்ல இருக்கிற இவ்வளோ ரெவன்யூ கெட்டு போயிருங்க, ஒவ்வொரு டீமுக்கும் பாதிக்குங்க, ஐசிசிக்கு பாதிக்குங்க, ஏசிசிக்கு பாதிக்குங்கன்னு நீங்க இந்த காசை பத்தியே யோசிச்சு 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 எப்படியாவது இந்தியா விளையாட வைக்கணும்னு பிளான் பண்றாங்க. இது ஒரு பிரச்சனை. என்ன ஆனாலும் நீ சொல்லுப்பா, எனக்கு இவங்க கூட விளையாட பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருந்துடணும். அது போகாம விளையாட ஒத்துக்கிட்டது இந்தியா பண்ண தப்பு. இந்த ரெண்டு தப்புனால என்ன நடந்திருக்குன்னா, ஸ்போர்ட்டுங்கிறது கேவலமான ஒரு இடமா மாறி போச்சு. முதல்ல இது எங்க ஆரம்பிக்குதுன்னு நம்ம கவனிக்கணும். பாகிஸ்தான் பேர் அவன் 6-0 காட்டலையா, அவன் கண்ணை வச்சு சுடுற மாதிரி செலிப்ரேஷன் பண்ணலையா, இதெல்லாம் நம்ம கேட்கலாம். இது எங்க ஆரம்பிச்சது? நம்ம அவங்களுடைய கேப்டன் கிட்ட டாஸ் பண்ணும்போது இந்த ஷீட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம், அவங்க கூட ஹேண்ட் ஷேக் கொடுக்க மாட்டோம் இப்படின்னு இந்திய கிரிக்கெட் டீம் ஆரம்பிச்சதுல தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. ஏதோ ஒன்றுப்பா, நான் இதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ரொம்ப சூப்பரான ஒரு உறவு இருந்துச்சா? இந்த பகல்காம் பிரச்சனைக்கு அப்புறம் தான் அது அங்கே எங்கேயோ புதுசாக வந்து முளைச்சிருச்சா? இதுக்கு முன்னாடியே இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு பிரச்சனை இருந்திருக்குது. 2008 குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு அப்புறமா கூட இந்தியாவும் பாகிஸ்தானும் மேட்ச் விளையாடி இருக்குது. ஆனால் மேட்சை மேட்சாகவும் பாலிடிக்ஸை பாலிடிக்ஸாக ஒதுக்கி வச்சிருவோம். இதே பாகிஸ்தான் பிளேயர்ஸோட நம்மளுடைய இந்திய வீரர்கள் விராட் கோலிலேருந்து ரோஹித் சர்மாலேருந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்க கூட பேசலையா? ப்ராக்டிஸ் செஷன் அப்போ பக்கத்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு என்னடா இந்த பேட் வேணுமா, இந்த இடத்துக்கு வச்சுக்க பார்த்துக்கன்னு சொல்லி பேசலையா? எதுவுமே பண்ணலையா? அப்போ அவங்களாம் இன்னைக்கு போய் நம்ம இது பண்ணிடலாமா? விராட் கோலியை போயிட்டு நீங்கள் எல்லாருமே அந்த நாளில் நீங்கள் ஏன் அப்படி இப்படின்னு கேட்க முடியுமா? ஏன்னா அன்னைக்கு சூழ்நிலை வேற, இன்னைக்கு சூழ்நிலை வேற. எப்படி எவ்வளோ வேற?
பாகிஸ்தான் 2008 வந்து ஒருத்தருக்கு தூக்குல போட்டீங்களே, அவர் பாகிஸ்தான் சேர்ந்தவர் தானே, அவர் தானே மும்பையில் குண்டுவெடிப்புக்கு காரணமான ஆள்னு அவரை வந்து தூக்குல போட்டீங்க. அப்படிப்பட்ட பாகிஸ்தான் கன்ஃபார்ம்டா அவர் தான் முடிவே ஆகி தூக்குல போட்ட ஒரு நாட்டை சேர்ந்த அந்த பாகிஸ்தான்காரர் இருக்கும்போது எப்படி நீங்க பாகிஸ்தான் கூட அப்புறம் மேட்ச் விளையாடுனீங்க? அந்த பாகிஸ்தான் வீரர்களோட எப்படி கொஞ்சம் குழாவி ஹேண்ட் ஷேக்லாம் இத்தனை நாள் பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ இந்த பஹல்காம் சம்பவத்தில் மட்டும்தான் இது பாகிஸ்தான் நடந்த தீவிரவாத தாக்குதல்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? இதுக்கு முன்னாடி தீவிரவாத தாக்குதல் பாகிஸ்தான் பண்ணவே இல்லையா? அப்போ நம்ம சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, விளையாடாம விட்டுருந்துருக்கணும்ன்ற நான். பிடிக்கலையா விளையாடாத அவன் கூட. அதை விட்டுட்டு இந்த ஸ்போர்ட் நாளைக்கு இதை வந்து ஒரு 50 வருஷம் கழிச்சு, 100 வருஷம் கழிச்சு, 500 1000 வருஷம் கழிச்சு போட்டு பார்த்தாலும் இப்படி ஒரு ஸ்போர்ட் பிஹேவியர் நடந்திருக்குங்கிறது ஒரு கேவலமா இல்லையா? ஒரு கேப்டனும் கேப்டனும் ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கலங்க, ஒரு டீமும் டீமும் மேட்ச் முடிச்சதுக்கப்புறம் ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கலங்க. என்னைக்கு இதுக்கு முன்னாடி கடைசியாக கிரிக்கெட் இப்படி ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு? அதெல்லாம் விட ஒரு டிக்னிட்டரிஸ் அங்கே நின்று அவன் எந்த நாட்டை சேர்ந்த எவனா வேணா இருந்துட்டு போட்டோம், அவன் அங்கே நிற்கிறான், போகிறவன் அவார்டை வாங்குற வர, அவன்கிட்ட கை கொடுக்க வேண்டியது கிடையாது, சிரிக்க வேண்டியது கிடையாது, அவன் மூஞ்ச பார்க்க வேண்டியது கிடையாது, அவன் கையால் நான் வாங்க மாட்டேன். இதெல்லாம் சொல்றதுனால நீங்கள் மக்களுடைய ஓட்டை பெற்ற போறீங்களா? suryakumar yadav நாளைக்கு எலெக்ஷன் நிற்க போறாரா? இதெல்லாம் வந்து கிமிக்ஸ், இதெல்லாம் வந்து சும்மா நாடகம். இதை நம்ம நம்பிக்கிட்டு உட்காந்துட்டு இப்போ கமெண்ட் செக்ஷன் என்ன செய்யலாம் திட்டிட்டு இருப்பீங்க. இவன் ஒரு லூசு பயடா, இவனுக்கு தேசப்பற்றே கிடையாது, இப்போ என்ன எவரை திட்டுவீங்க கமெண்ட் செக்ஷன் திட்டிக்கங்க. ஆனால் இது போல கேவலமான விஷயங்களை இந்த பிஜேபியோ இந்த பிஜேபி அரசாங்கத்தால் வழிநடத்தி நடக்கப்படக்கூடிய இந்த பிரைவேட் பாடியான பிசிசிஐயோ பண்ணுறது மிகப்பெரிய கேவலம். அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா ஐசிசிக்கு வரக்கூடிய 70-75% ரெவன்யூ ஒரு மாசத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ அது இந்தியா தான் கொடுத்துட்டு இருக்குது. உங்களுடைய ஆனுவல் இன்கம்ல 75% நான் தான் கொடுக்குறேன், என்னை நீ என்ன பண்ணிட முடியுன்ற திமிரு இதெல்லாம் பண்ண வைக்குது. இதே வேற நாடு இன்னைக்கு இதை பண்ணியிருந்தா ஐசிசி நடவடிக்கை எடுத்திருக்குமா இல்லையா? இது பிசிசிஐ இருக்கப்போ ஒரு நடவடிக்கை இருக்கிறதுக்கு துப்பு கிடையாது ஐசிசிக்கு. ஏன்னா ஐசிசியுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறது jayshah. அவர் யாரு? பிசிசிஐயுடைய முன்னாள் பிரசிடென்ட். அவர் யாரு? அவர் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவுடைய மகன். இதனால இதை யாரும் இங்கே எதுவும் கேட்க முடியாது. அப்படின்னு நடக்கும். இது ஒரு பெரிய லாபி மாதிரி போயிட்டே இருக்கும். இவங்களை யாரும் கேட்க முடியாது. மோனோபோலி மாதிரி. இந்தியாவுக்கு ஒரு அம்பானின்னா இன்னைக்கு உலக கிரிக்கெட்டுக்கு ஒரு இந்தியா. ஸோ இது வந்து ஒரு கேவலமான விஷயம். இதை சப்போர்ட் பண்ணி சூப்பர் வெரி குட் அவனுங்களுக்கு இதாண்டா சூப்பரான செருப்படி அப்படின்னு நீங்களும் ஒரு சங்கிகளாக மாறி அதுக்கெல்லாம் ஃபயர் விட்டுருந்தீங்க அப்படின்னா என்னுடைய வருத்தத்தை உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுக்கிறேன்.